அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, ஏப்ரல் 4, பங்குனி 21. கல் நெஞ்சம். கல் நெஞ்சம் உடைத்திருக்கும் போது நான் கயவன். கனிந்த நெஞ்சம் படைத்திருக்கும் போது நான் கடவுளுக்கு ஒப்பானவன். கடவுள் அருளால் கல் நெஞ்சம் உருகுக. காயை கனியாக்குவது வெப்பம். கதகதப்பு இல்லாவிட்டால் அது கனியாகாது. கல் நெஞ்சை பிசைந்து கனிந்த நெஞ்சம் ஆக்குவது உள்ளுணர்ச்சி. பரத்தை நாடி உருக உருக நெஞ்சம் பண்படுகிறது. மேன்மையை நாடி உருக இயலாதவர்களே கல் நெஞ்சம் உடையார் எனப்படுகின்றனர். அல்லும் பகலும் பேரன்புடனே தானிருந்தால் கல்லும் உருகாதோ கல் நெஞ்சே. பொல்லாத தப்பு வழி ஏன் நினைந்தாய்? சந்ததமும் நீரந்த வெப்பிலே ஆனந்தமே. தாயுமானவர். கல் நெஞ்சம். ஈவு இரக்கம் இல்லாதவர்களை கல் நெஞ்சம் படைத்தவர்கள் என்று சொல்லுவது உலக வழக்கு. இது எந்த அடிப்படையில் சொல்லுகிறோம் அப்படின்னு பார்த்தா, பண்பின் அடிப்படையிலே ஒருத்தன் கல் நெஞ்சம் படைத்திருக்கிறான் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, மற்றவங்க கஷ்டப்படும் போது இரக்கப்படாம இருக்கிறான், உதவி செய்ய தயாராக இல்லை, அவர்களுடைய வருத்தம் இவன் மனதில் எந்த பிரதி வருத்தத்தையும் உண்டு பண்ணுவதில்லை, அது கல் நெஞ்சம்னு சொல்றோம். எத்தனை கெஞ்சினாலும் உதவி செய்யாம இருக்கான், அதுவும் கல் நெஞ்சம். ஆனா இங்கே கல் நெஞ்சத்திற்கு அந்த ஒரு பண்பு உள்ளவன், அதற்கு மேல் இன்னும், அதாவது ஈவு இரக்கம் உள்ளவன், அதை விட இன்னும் பெரிய நிலையிலே இந்த உருகுகிற நெஞ்சம் படைத்திருப்பது எப்படி என்பதை இன்றைய சிந்தனையிலே சுவாமிஜி சுட்டி காட்டுகின்றார். அப்ப நாம பார்க்கிறோம், ஒவ்வொரு விஷயத்திலையும் சுவாமிஜி ஏற்கனவே நமக்கு தெரிந்த ஒரு நிலையிலிருந்து இன்னும் உயர்ந்ததொரு விளக்கத்தை அளித்து மனதை உயர்த்துகின்றார். என்ன சொல்றார் பார்ப்போம். கல் நெஞ்சம். கல் நெஞ்சம் உடைத்திருக்கும் போது நான் கயவன். எனக்கு கல் நெஞ்சம் இருக்கிறது, அடுத்தவருடைய துயரத்தை கண்டு நான் இறங்காது இருக்கின்றேன் என்று சொன்னால் நான் எப்படிப்பட்டவன்? நல்ல மனிதன் அல்ல, கயவன், ஏமாற்றுக்காரன், வஞ்சகன். கனிந்த நெஞ்சம் படைத்திருக்கும் போது நான் கடவுளுக்கு ஒப்பானவன். கல் இறுகி கனமா இருக்கு. அதே ஒரு நல்ல பழம், ஒரு மாம்பழம் இருக்கு, அளவா பழுத்து நல்லா இருக்கு, அது கனிந்து இருக்கிறது. கனிந்தன அதுல ஒரு இளக்கம் வந்து விடுகிறது, இறுக்கம் போய் இளக்கம் வந்து விடுகிறது. கனிந்த நெஞ்சம் படைத்திருக்கும் போது நான் கடவுளுக்கு ஒப்பானவன். மண்ணு கூட ரொம்ப இறுகி கட்டியா இருந்தா அதுல விதைக்க முடியாது. அதை உழுது அந்த கெட்டித்தன்மையை உடைச்சு அதை எளிதாக்கி உள்ளுக்குள்ள வேற செலுத்துவதற்கு விதைக்கு உதவுகிற மாதிரி அதை ஆக்கணும். அது போல கனிந்த நெஞ்சம் படைத்திருக்கும் போது நான் கடவுளுக்கு ஒப்பானவன்.
ஏன் கடவுளுக்கு ஒப்பானவன் என்று சொல்கிறார்? கடவுளிடம் இருந்து நாம் வேண்டுவது எதை? அருளை. அருள் என்பது என்ன? நீ தப்பே பண்ணியிருந்தாலும் என்னை மன்னிச்சிரு, நான் பண்ணின தப்புக்கு துன்பம்ங்கிற பலனை நான் அனுபவிக்கும்படி வச்சிடாத, என்னை இந்த துன்பத்திலிருந்து காப்பாத்திரு அப்படின்னு சொல்றோம். அதுதானே. அப்ப கடவுள் அருள் புரிகிறார் என்று சொன்னால் நம்முடைய கஷ்டங்களை நீக்க வேண்டும், நாம் பண்ணின தப்பை மன்னிக்க வேண்டும், நமக்கு புதிய சுகத்தை கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். அப்ப நமக்கு உள்ளத்துல கனிவு வந்துவிட்டால், உருகக்கூடிய தன்மை இருந்தால், இழகக்கூடிய தன்மை இருந்தால், அந்த நெஞ்சம் உடையவன் கடவுளுக்கு சமமானவன் ஆகிவிடுகிறானாம். கடவுள் அருளால் கல் நெஞ்சம் உருகுக. என்னுடைய நெஞ்சு இப்போதைக்கு கல் நெஞ்சா இறுகி கெட்டிப்பட்டு போயிருக்கு, அது உருக வேண்டும். எப்படி? இறையருளால் அது உருகட்டும். இங்கே ஒரு பிரார்த்தனையா வைக்காம இறைவனை நினைத்து மனசுக்குள் ஒரு சங்கல்பமாக ஒரு தீர்மானம் போல சொல்லுகிறார். தனக்குத்தானே பேசிக்கொள்வது போல, என் நெஞ்சம் உருகட்டும். அப்படி உருகுவது இறையருளால் நிகழும் என்று உறுதிப்படுத்திக் கொள்ளுகிறார். விளக்கத்தை பார்ப்போம். காயை கனியாக்குவது வெப்பம். மாங்காயே நல்ல முத்தின மாங்காய் கல்லு போலத்தான் இருக்கும். ஆனா அதுக்கு வேண்டிய உஷ்ணம் கொடுக்கப்படும் போது அது அப்படியே கனிந்து விடும். காயை கனியாக்குவது வெப்பம். கனிந்திருத்தல்னாலே அந்த இறுக்கம் போய் ஒரு இளக்கம் வந்து விடுகிறது. உள்ளுக்குள்ள சுவைன்னு வச்சு பார்த்தா அது இனிப்பு வந்துடுது. அதான் கனி. அப்ப கனியில அந்த இறுக்கம் நீங்கி இளக்கம் வந்து விடுகிறது. அது எப்படி வருகிறது? வெப்பத்தினால். கதகதப்பு இல்லாவிட்டால் அது கனியாகாது. அந்த காய்கள் வச்சிருக்கிற இடத்துல ஒரு கதகதப்பு அதுக்கு ஊட்டுவாங்க. அப்ப அந்த கதகதப்பின் மூலம், வெப்பத்தின் மூலம் அது கனிகிறது. கல் நெஞ்சை பிசைந்து கனிந்த நெஞ்சம் ஆக்குவது உள்ளுணர்ச்சி. சரி, காய்களுக்கு அவற்றை பழுக்க வைக்க வெப்பம் கொடுக்கிறோம். செயற்கையான முறையில கூட வெப்பம் கொடுத்து அதை பழுக்க வச்சு எடுத்துக்கிறோம். நெஞ்சத்தை கனிய வைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? கல் நெஞ்சை பிசைந்து கனிந்த நெஞ்சம் ஆக்குவது எது? சுவாமிஜி சுட்டி காட்டுகிறார், உள்ளுணர்ச்சி. நீ அதை வெளிப்படுத்தணுங்கிறது இல்ல, மனசுக்குள்ள ஆழ்ந்து நீ நினைக்கக்கூடிய உணர்ச்சியானது, பக்தி உணர்ச்சியானது, அல்லது தன்னுடைய குறையை நினைத்து வருந்துகிற என்ற வருத்தம் என்கின்ற அந்த உணர்ச்சியானது, பிறருடைய கஷ்டங்களை கண்டு தாங்க முடியாமல் நொந்து அழுகின்ற அந்த வேதனையானது, இந்த வேதனைகளெல்லாம் வெப்பமானது காயை கனிவிப்பது போல இந்த மனதில் வரக்கூடிய இந்த வருத்தம் கல் நெஞ்சத்தையும் கனிவித்து விடுகிறது. உள்ளுணர்ச்சி. இந்த பிரத்தியார் துன்பத்துக்கு வருந்துவது மிக மேன்மையான மனம், சாதாரண மனம் அல்ல.
அதை விட இன்னொரு பெரிய மனப்பான்மையை சுட்டி காட்டுகிறார் சுவாமிஜி. என்ன? பரத்தை நாடி உருக உருக நெஞ்சம் பண்படுகிறது. உன்னுடைய உள்ளம் பண்பட வேண்டும் என்றால் ஏற்கனவே ஓரளவு மனித நேயத்தோடு பிற மனிதர்களிடம் அன்பாக இருக்கிறது என்று சொன்னால் அத்தகைய மனதை நீ இறைவன் பால் திருப்பி இறைவனிடம் பேரன்பு செலுத்த பழகு. மனிதர்களிடம் அன்பு செலுத்துகிறவன் இறைவனிடம் பேரன்பு செலுத்துவானாக. அதற்கு அவன் என்ன பண்ணணும்? பரத்தை நாடி, பரம் என்று சொன்னால் மேலான பொருள், எல்லாவற்றிலும் மேலானது இறைவனே. பரத்தை நாடி அந்த மேலான பொருளை மனதினால் விரும்பி அதை நோக்கி எண்ணத்தை திருப்பி பரத்தை நாடி உருக உருக. ஆஹா, நான் இப்படி உருகுதல்னா என்ன? நான் இப்படி இந்த உலக ஆசைகளில் உழன்று கிடக்கின்றேனே, எல்லாவற்றிலும் உயர்ந்ததாகிய உன்னை அடைய வேண்டும் என்கின்ற ஆசை ஆர்வம் இல்லாது இருக்கின்றேனே, அதற்கான தகுதி எனக்கு சிறிதும் இல்லையே, இப்படி தன்னை நினைத்து உருகுவதும், இறைவா நீ எவ்வளவு பெரியவன், எப்படியெல்லாம் எனக்கு அருள் புரிந்திருக்கிறாய், எவ்வாறெல்லாம் இந்த உலகை காக்கின்றாய் என்று இறைவனுடைய பெருமையை நினைத்து உருகுவதுமாக மனதிலே இந்த உருக்கம் வர வர உருக உருக என்னாகிறது? நெஞ்சம் பண்படுகிறது. உள்ளத்தில் ஒரு இளக்கம் வருகிறது. ஒரு இறுகி இருக்கிற மாங்காய் வெப்பத்தை பெற்று பழுக்கும் போது கனியும் போது என்ன ஆகிறது? அந்த இறுக்கம் தளர்ந்து ஒரு இளக்கம் வருகிறதுன்னு பார்த்தோம். அத்தோடு கூட உள்ளுக்குள்ள இந்த இளக்கம் வருவது கைக்கு தொட்டு பார்த்தா தெரியும். அந்த பழத்தை சாப்பிட்டு பார்த்தா நாக்குக்கு சுவை தெரியும். முதல்ல காயை சாப்பிட்டா அது புளிப்பா இருக்கும். பழத்தை சாப்பிடும் போது இனிப்பு வந்து விடுகிறது. அந்த புளிப்பு இனிப்பாக மாற்றப்பட்டிருக்கிறது இந்த வெப்பத்தினால். அதுபோல இதுக்கு முன்னாடி நம்முடைய மனசுல ஏதேனும் வேண்டாத குறைபட்ட தவறான எண்ணங்கள் உணர்ச்சிகள் இருந்தாலும் இப்பொழுது இறைவனை நாடி உருக உருக அந்த கீழ்மையெல்லாம் மாறி அது பண்பாடு அடைந்து விடுகிறது அந்த மனது. அப்போ அந்த உருக்கத்தினால், இறைவனை எண்ணி உருகுகின்ற உருக்கத்தினால் இந்த மனதிலே எல்லா வகையிலும் அதற்கு ஒரு மாற்றம் வருகிறது, உயர்ந்த மாற்றம் வருகிறது. தொட்டு பார்த்தா இளக்கமா இருக்கு, சுவைத்து பார்த்தா இனிமையா இருக்கு பழம். அது போல இந்த மனம் இளகி பிறர்படும் துயரை கண்டு உருகுவது போல இறையருளை பெற வேண்டும் என்று ஏங்கி அழுகிறது. அத்தோடு கூட அந்த மனதில் உதிக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் உயர்ந்தவையாகவே இருக்கின்றன. எண்ணங்களில் மிக உயர்ந்தது எது? இறைவனை பற்றிய எண்ணம், இறைவனை பற்றிய உணர்வு. மேன்மையை நாடி உருக இயலாதவர்களே கல் நெஞ்சம் உடையார் எனப்படுகின்றனர்.
எப்போ உன் நெஞ்சு கல்லு போல இருக்கு? கடவுளுடைய அருளை நினைத்து உருக முடியாமல் இருக்கும்போது. கடவுள் இருப்பதையே சந்தேகிக்கிறார்கள் பல பேர், இல்லை என்று அடித்து பேசுகிறார்கள் இன்னும் பலர். அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு நன்னெறியிலும் ஒரு பிடிப்பு இல்லாமல் போய்விடும். பெரும்பாலும் நாத்திகவாதம் பேச பேச நன்னெறியிலும் நாட்டம் இருக்காது. தவறுகளை அவர்கள் பெரும்பாலும் இழைக்கின்றார்கள். அதனால மேன்மையை நாடி உருக இயலாதவர்களே. அதனால மேன்மை என்பது இறைவன், பரம்பொருள். அந்த பரம்பொருள் நாட்டம் உள்ளத்தில் அதிகரிக்க அதிகரிக்க பண்பிலும் மேன்மை வந்துவிடும். அப்படி பண்பிலும் இறை பக்தியிலும் உயர்ந்ததாக இருக்கக்கூடிய இறைவனை பற்றிய எண்ணத்தை நினைத்து உருக இயலாதவர்களே கல் நெஞ்சம் உடையார் எனப்படுகின்றனர். அப்போ கல் நெஞ்சத்துக்கு சுவாமிஜி கொடுக்கக்கூடிய விளக்கம் என்ன? கடவுளை நினைத்து உருக முடியாதவர்கள். உள்ளம் உருகுது ஐயா அப்படின்னு சொல்ல முடியல, அவங்க கல் நெஞ்சக்காரர்கள். இந்த கருத்தை விளக்குகின்ற தாயுமானவர் பாடல் ஒன்று உடல் பொய்யுறவு என்ற பாடல் தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. அந்த பாடலை சுவாமிஜி மேற்கோள் காட்டுகின்றார். அல்லும் பகலும் பேரன்புடனே தானிருந்தால் கல்லும் உருகாதோ. நீ எப்படி இருக்கணும்? இரவும் பகலும் பேரன்புடன் இருக்கணும். உன் உள்ளத்தில் பேரன்பு பொங்கி ததும்பிக் கொண்டிருக்க வேண்டும். அப்படி இருந்தால் கல்லும் உருகாதோ, கல் நெஞ்சமும் உருகிவிடுமே. கல் நெஞ்சே, என் மனமே, நீ இன்னும் ஏன் உருகாமல் இருக்கிறாய்? பொல்லாத தப்பு வழி ஏன் நினைந்தாய்? பொல்லாத தப்பு வழி எது? மேன்மையைக் கண்டு உருகாமல் உலகப்பற்றிலே உழன்று உலகப் பொருட்கள், உலக அனுபவங்கள், சுகபோகங்கள் எல்லாம் எனக்குத்தான் வேணும், அடுத்தவன் எப்படி போனா என்ன என்று இருக்கக்கூடிய மனசுதான் தப்பு வழிங்கிற மனசு உருகாம சுயநலத்தினால இறுகி கெட்டிப்பட்டு கல்லு போல இருக்கிறது தான் பொல்லாத தப்பு வழி. சுயநலத்தை விட்டு பிறருடைய கஷ்டங்களுக்கு இறங்கி இறைவனை நினைத்து அவனுடைய மேன்மையை எண்ணி உருகுகின்ற நெஞ்சம் சரியான வழியில் செல்லுகின்ற நெஞ்சம். பொல்லாத தப்பு வழி ஏன் நினைந்தாய்? சுயநலமும் கெட்டிப்பட்ட தன்மையும் பிறருடைய கஷ்டத்தை கண்டு இறங்காத மனமும் இறைவனுடைய பெருமையை மேன்மையை எண்ணி உருகாத நெஞ்சமும் தப்பு வழி செல்லுகிற மனம். அப்படி செல்வதற்கு ஏன் நீ நினைத்தாய்? சந்ததமும் எப்பொழுதும் நீ இறந்த வெப்பிலே ஆனந்தம். இந்த பார், உனக்கு எப்போ ஆனந்தம் கிடைக்கும்? நெஞ்சுகிட்ட சொல்றார், மனதுகிட்ட. மனமே, நீ இறந்த வெப்பு, நீ செத்து போற பாரு, அப்பதான் எனக்கு நிம்மதி. இது ஏதோ வெறுப்புல சொன்ன வார்த்தை அல்ல, இது உண்மை. உண்மையான நிம்மதிங்கிறது எப்ப வருது? மனம் ஓய்ந்து செயலற்று கிடக்கும் போது. மனது ஆக்டிவா இருக்குன்னு சொல்றோம்ல, செயல்பட்டு கொண்டிருக்கும் போது பெரும்பாலும் அது ரஜோகுணம் தமோகுணம் வழியாகத்தான் செயல்படும். அதனால சுயநலமும் அதிகாரமும் மற்றவர்களை அடக்கி ஆளுதல், தான் நினைச்சதையே சாதிக்கணும், அடுத்தவங்க எப்படி போனா என்ன என்கிற மனப்பான்மையெல்லாம் வந்துவிடும். கொஞ்சம் கொஞ்சமா இதெல்லாம் மாற்றி சத்துவகுணத்தில் வைத்திருந்தாலும் அந்த மனசு செயல்படுவது என்பதே அமைதியை கலைப்பதுதான்.
கலைச்சி எண்ணங்கள் வந்தாதான் செயல்பட முடியும். அப்போ என்ன செய்யணும்? அமைதி வேணும்னா மனசு கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய வேலையை விட்டுடணும். மனசு தான் இயல்பாக செய்யக்கூடிய எண்ணங்கள் எண்ணுதல்ங்கிற வேலையை விட்டா அங்க மனசுனே ஒண்ணு இல்லாம போயிடும். அதனால நீ இறந்த வெப்பு, வெப்புன வெப்பம், கதகதப்பு. அந்த கதகதப்பு எப்ப வரும்? மனசு இப்ப வேலை செய்து எதையாவது நினைத்து நினைத்து புழுங்கி கொண்டிருக்கிறது. அந்த வெப்பம் வேண்டாம். இந்த உலகப்பற்றின எண்ணங்களை எல்லாம் விட்டுவிட்டு உலகை நினைப்பதில் உள்ளத்தை செலுத்தாதே. அப்ப என்ன செய்யணும்? நீ இறந்தன்னு சொல்ற, அப்ப என்ன செய்யணும்? உலகை பற்றிய எண்ணங்களை விட்ட பிறகு நீ சும்மா இருக்காதே, இறைவனை பற்றி எண்ணம் தொடங்கு, இறை உணர்விலே ஆழ்ந்து மூழ்கு. அப்போ கொஞ்சம் கொஞ்சமா நீ ஓய்ந்து போய் விடுவாய். அப்படி நீ ஓயும் போதுதான் ஆனந்தம் உண்டாகும். நீ இறந்த வெப்பு. அப்படி மனது எண்ணங்களில் செல்லாமல் இறை உணர்வில் திளைத்திருக்கும் போது அந்த கதகதப்பு வெப்பம் என்ன செய்கிறது? மனதினுடைய உலக ரீதியான செயல்பாட்டை அழித்து விடுகிறது. நீ இறந்த வெப்பு, மனம் ஓய்ந்து போன பரம்பொருளை எண்ணி உருகுகின்ற உயர்நிலைதான் அந்த வெப்புங்கிற மனம் உருகும் நிலை வெப்பம். அப்போதான் எனக்கு ஆனந்தம் கிடைக்கும் என்று தாயுமானவர் கூறுகின்றார். அதைத்தான் சுவாமிஜி நமக்கு நினைவுபடுத்துகின்றார். மேன்மையை நாடி உருகும் இயல்பு நம்முடைய நெஞ்சத்திற்கு வருவதற்கு அன்னை பராசக்தி அருள் புரிவாளாக. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.